அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது நீங்கும். உங்களுடைய வேண்டுதல் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காலை நேரத்தில் வழிபடுறது ரொம்பவே சிறப்பான ஒரு செயல். அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம சின்னதாக ஒரு வழிபாடு செய்தாலும் சரி, அதற்கான மகத்துவம் வந்து பெரிய அளவுக்கு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம குறிப்பாக சொல்கிறோம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் ஒரு மூணரை மணிலேருந்து ஐந்து மணி அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ரொம்பவே புத்துணர்ச்சியாக ஒரு கண்டிப்பாக இருக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு நாள் எழுந்து பழகுனாலே நமக்கு வந்து அடுத்தடுத்த நாள் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளே வந்து என்ன பண்ணிடுவோம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அந்த அளவுக்கு மாறி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ரொம்பவே வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, இப்போ அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்க சொல்லுங்க, மனப்பூர்வமா வேண்டி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே நீங்கி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வரத்தை நீங்க கேளுங்க. எப்பவுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நமக்கு வேண்டியவற்றை நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சக்தி வந்து அதிகமா இருக்கும் அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இப்ப நான் சொல்றதை நீங்க சொல்லுங்க. ஒரு நூத்தி எட்டு முறை சொன்னால் ரொம்பவே நல்லது. அந்த அளவுக்கு எங்களால சொல்ல முடியல, நேரம் இல்லை அப்படின்னா ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு பதினோரு முறையாவது சொல்லுங்கங்க. என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அம் பகவ, அம் பகவ இந்த வார்த்தையை நீங்க ஒரு இருபத்தேழு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ நீங்க தாராளமா சொல்லுங்க. மனதுல எந்த ஒரு எண்ணமும் இல்லாம மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்க கேளுங்க. மனமுருகி கடவுள்கிட்ட வந்து கேளுங்க. எனக்கு திருமணம் நடக்கணும், என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், எனக்கு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வார்த்தையை நீங்க வந்து சொல்லுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நினைத்தபடி நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நம்ம எந்த ஒரு ஒரு ஸ்லோகம் சொன்னதா இருந்தாலும் சரி, அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும்.